தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம மூக்குளி mangai இப்போ சீசன் இல்லைங்களா, நிறையா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆவக்காய் மெத்தடில் தான் நான் இதை போடுறேன். இப்போ மூக்குளி mangai பழுத்தும் பழுக்காததுமாக நிறையா போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு கிலோ mangai. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து ஒரு நாலு கப்பு இருந்தது, நாலரை கப்பு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி முக்கால் கப்பு உப்பு, இதில் அஞ்சு ஸ்பூன் கடுகு, ஒரே ஸ்பூன் வெந்தயம் வறுத்து வச்சுருக்கேங்க. இந்த கல்லுப்பும் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தனி மிளகாய் தூள், அப்புறம் காஷ்மீர் சில்லி. இப்போ நான் இந்த உப்பையும் அரைச்சிட்டு அதோட கடுகையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொடியும் உப்பும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து மொத்தமாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததை நம்ம கொட்டிடலாம். இது நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஊறுகாய். போட்டதில் ஒரு ஒரு வாரம் கூட தாங்காது, எல்லாம் காலி ஆகிடும். எல்லாம் க அப்படியே முழுசு முழுசாக வாயில் போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ மஞ்சள் பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப காரம்லாம் போட வேண்டாம். நாலு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போடுறேன். அதோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போது நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். இதில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாங்காவை மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் வேணும்னா நம்ம பச்சை மிளகாய், பூண்டு, கொண்டக்கடலை அந்த மாதிரியெல்லாம் போடலாம். இப்போது எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லெண்ணெயை விட்டு கலக்கிடலாம். நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி கொடுத்துக்கோங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் கரைச்சாச்சு. மாங்காய்க்களை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. என்கிட்ட இருந்த அந்த கிளாஸ் பாத்திரம் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுத்தில் நார்த்தங்காய், ஒன்றுத்தில் மா இஞ்சி, ஒன்றுத்தில் வடு மாங்காய் அப்படி வந்து போயிடுச்சு. அதனால் என்கிட்ட பாட்டில் இல்லை. இந்த கிளாஸ் பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாட்டில் பார்த்துட்டு பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில் இது மிதக்கணும். ஊறுகானாவே எண்ணெய் மெயினு, அதுதான் உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் ஆகுது. வினிகர் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நல்லா பழுத்து போன மாங்காவாக இருந்தாலும் ரொம்ப பழுக்கக்கூடாது. இந்த க இருக்குது பார்த்தீங்கன்னா கல் மாதிரி பாதி அரை பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு மூக்கிலி ஆவக்காய் மாங்காய் போட்டு வச்சுருங்க. இப்போது ஆல்மோஸ்ட்டு நமக்கு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போது இது இப்படியே ஊறட்டும், நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.